சார், இப்படி அதாவது பொண்ணு மாப்பிள்ளை கல்யாணத்துக்கு நேரத்தை பார்க்குறோம், சாந்தி முகூர்த்தத்துக்கு நேரத்தை பார்க்குறோம், அதே போல் வந்து கருவாகிறதுக்கு நேரத்தை பார்க்குறோம், குழந்தை ஜனிக்கிறதுக்கு நேரத்தை பார்க்குறோம். இதே போல் பிரசன்னத்தை பார்க்குறது நேரத்தை எப்படி நீங்கள் கணிக்கிறீங்க?
வணக்கங்க ஐயா, மகிழ்ச்சிங்க ஐயா. நல்ல கேள்விங்க ஐயா. இது ஒரு அற்புதமான கேள்வி. எப்படி ஒரு திருமணத்திற்கு முகூர்த்தம் குறிக்கிறோமோ, எப்படி ஒரு தொழிலை தூங்குவதற்கு ஒரு நல்ல நேரம் குறிக்கிறோமோ, அதே போல ஒவ்வொரு சுப நிகழ்ச்சிகளுக்கும் ஒரு நேரம் குறிக்கிறோம். அதே போலதான் பிரசன்னத்துக்கும் ரொம்ப முக்கியத்துவம் இருக்கு. கேள்வி கேட்கக்கூடிய நேரம் ரொம்ப முக்கியங்க ஐயா. எந்த நாள்ல கேட்குறாங்க, அந்த நாள் என்ன திதி இருக்கு, அவங்க கேட்கக்கூடிய நேரத்திலிருந்தே நம்ம பிரசன்னத்தை ஆரம்பிச்சுக்கலாம். அதை கரெக்டா அந்த கேள்வி கேட்கக்கூடிய நாளையும் கேள்வி கேட்கக்கூடிய நேரத்தையும் நம்ம கணிதத்தில் எடுத்துட்டோம்னா, இந்த சோழி பிரசன்னம்னு சொல்லக்கூடியதே பலன்கள் சொல்றதுல நிறைய துல்லியமான விஷயங்கள் இருக்கு. கேட்கக்கூடிய நாள் ஒரு எடுத்துக்காட்டுக்கு வச்சுக்கோங்களேன். சதுர்த்தி திதியில ஒருத்தங்க கேள்வி கேட்குறாங்க அப்படின்னா, சதுர்த்தி திதியில ஒருத்தங்க கேள்வி கேட்குறாங்கன்னா நிறைய காரிய தடைகள் இருக்கு அப்படிங்கிறத முதல்ல கேள்வி கேட்கக்கூடிய நாளை வச்சே சில முடிவுகள் எல்லாம் செய்துக்கலாம். அதே போல கேட்கக்கூடிய நேரம், அந்த நேரத்துல என்ன கிரக நிலைகள் இருக்கு, தற்கால கிரக நிலைகள் எல்லாம் எப்படி இருக்கு, இது பல விஷயங்கள் ஆய்வு செய்துக்கிட்டோம்னாவே பிரசன்னத்துல ரொம்ப துல்லியமான பலன்கள் எல்லாம் எடுக்க முடியுங்க ஐயா. அது போலதான் நாம எப்படி ஒவ்வொரு விஷயத்துக்கும் நேரம் குறிக்கிறோமோ, எதனால அப்படி நேரம் குறிக்கிறோம், நல்ல நாள், நல்ல திதி, நல்ல நேரம், இதெல்லாம் எதற்காக குறிக்கிறோம்னா ஒரு காரியங்கள் சுப காரியமா மென்மேலும் வளர்ந்து வரணுங்கிறதுக்காக குறிக்கிறோம். அதே போலதான் கேட்கக்கூடிய நாள், கேட்கக்கூடிய திதி, கேட்கக்கூடிய நேரம், இதை பொறுத்தே வருபவர்களுக்கு என்ன பலன் இருக்கு அப்படிங்கிறத கொஞ்சம் துல்லியமா எடுத்துட முடியுங்க ஐயா. பிரசன்னம் பல விஷயங்களை உள் அடக்கியதாக இருக்கு. பல உண்மைகளை வெளியில கொண்டுட்டு வரத்துக்கு, மறைந்திருக்கக்கூடிய பல ரகசியங்களை வெளியில கொண்டு வரத்துக்கு இந்த கேரள சோழி பிரசன்னங்கிறது ஒரு அற்புதமான ஒரு யுக்தி தாங்க ஐயா. இதை சரியா பயன்படுத்திக்கிட்டோம்னா எல்லோருடைய வாழ்க்கையிலும் ஒரு நல்ல முன்னேற்றமான சூழ்நிலை இருக்குங்க ஐயா. சரி, இன்னொரு காணொலியில சந்திக்கலாங்க ஐயா. வணக்கம்.